அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை அன்று கரூரில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்தில் நிகழ்ந்த அசம்பாவிதத்தில் உயிர் நீத்த அனைத்து உறவுகளின் ஆன்மாவும் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறேன். அதேபோல காயமுற்றிருக்கக்கூடியவர்கள் பரிபூர்ண குணமடைந்து கூடிய விரைவில் அவர்கள் இல்லம் திரும்பிட இறைவனை வேண்டுகிறேன். அன்பு சகோதரர் தவெக தலைவர் விஜய் அவர்களே, தாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்த போதும் தாங்கள் சுற்றுப்பயணம் தொடங்கிய போதும் தங்களை வாழ்த்தியதில் மிக முக்கியமானவர் எங்கள் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஏனென்றால் நீங்கள் தற்பொழுதுதான் திமுகவை எதிர்க்க துவங்கி இருக்கிறீர்கள். ஆனால் எங்கள் கழகம் துவங்கிய போதே எங்கள் கழக தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை தொடங்கிய போதே திமுகவை எதிர்த்து தான் கழகத்தை தொடங்கினார். இது எல்லோரும் அறிந்தது. ஆனால் அவர் அந்த திமுகவினரால் எவ்வளவு காயங்களை அடைந்திருப்பார், எவ்வளவு கஷ்டங்களை அடைந்திருப்பார் என்று யாருக்கும் தெரிந்திருக்காது. அதே போல அடுத்ததாக புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் இந்த திமுகவை எதிர்ப்பதற்காக எவ்வளவு போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் எங்கள் இதய தெய்வத்தை எவ்வளவு காயப்படுத்தினார்கள், எவ்வளவு அசிங்கப்படுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள். ஆனால் அவைகளெல்லாம் தவிடுபொடியாக்கி இதய தெய்வம் புரட்சி தலைவி அவர்கள் திமுகவை ஓட ஓட விரட்டினார்கள். அதே போல மக்களின் சக்தியோடு, கழக உடன்பிறப்புகளின் உண்மையான வாக்கோடு எங்களின் உண்மையான தேர்வாக ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்று பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை இந்த திமுக என்ன பாடுபடுத்தி கொண்டிருக்கிறது, அதை எவ்வளவு துணிவோடு ஐயா எதிர்கொண்டிருக்கிறார், இவைகள் அனைத்தையும் மக்களும் அறிந்தது, தாங்களும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் விஜய் அவர்கள் அறிந்திராத ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் சாதாரணமாக எல்லா கட்சியும் போல திமுகவை நினைத்து விடாதீர்கள். கண்டிப்பாக அது மக்களுக்கான கட்சி கிடையாது, மக்களுக்கு விரோதமான கட்சி. அவர்கள் தங்களுடைய எதிரியை சாய்ப்பதற்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். அவர்கள் தங்களை முதலில் மிரட்டி பார்ப்பார்கள், ஆட்களை வைத்து அசிங்கமாக பேசி பார்ப்பார்கள். அதன் பிறகு தங்கள் மீது யாரும் தமிழகத்தில் தங்களை நேசிக்காத அளவிற்கு பாலியல் குற்றங்களை சொல்வார்கள், பாலியல் வழக்குகளை தொடருவார்கள். அதன் பிறகு இது போன்ற மோசமான நிகழ்வுகளையும் கரூரில் நடந்தது போல நடத்துவார்கள். இது போன்று தொடர்ச்சியாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அவர்கள் துன்பத்தை கொடுத்து எதிரியாக இருக்கிற உங்களை இந்த அரசியலை விட்டு விரட்டிவிட வேண்டும் என்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பார்கள். ஆனால் நாங்கள் மாற்றுக் கட்சியாக, அதாவது அதிமுக முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் தாங்களை ஒரு தமிழர்களாகவும் தங்களை நேசிக்கின்ற ஒவ்வொரு உங்களுடைய தொண்டர்களையும் எங்கள் சகோதரர்களாக நாங்கள் பாவிக்கின்றோம். நாங்கள் அதனால்தான் தங்களோடு எந்த கருத்து மோதல்கள் இருந்தாலும் கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் அவைகளை பேசி பேசி தீர்த்து கொள்ளவும் தங்களோடு அதை பகைமை உணர்வு பாராட்டாமலும் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்று அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னீர்களோ அன்றிலிருந்து இந்த கரூர் சம்பவம் வரை அனைத்தையும் பிளான் பண்ணி பக்காவாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க திமுக காரவங்க. அதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஏன்னா தொடர்ந்து தங்களுடைய அரசியல் கட்சியை ஃபஸ்ட்டு அவங்களோட அனைத்து உறுப்பினர்களையும் வச்சு தொழில்நுட்ப அணியையும் வச்சு எவ்வளவு தாக்க முடியுமோ அவ்வளோ தாக்கி பேசினாங்க. அடுத்தது தரம் தாழ்ந்தி பேசினாங்க. அடுத்து இந்த கரூர் சம்பவத்தை நடத்தி இருக்கிறாங்க. இருந்தபோதும் ஒரு இரும்பை நெருப்பில் காட்டி அடிக்க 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 தான் அது ஒரு கூர்மையான வாளாக மாறும். அதுபோல நீங்கள் இந்த காயங்கள் எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் என்பது எங்களுக்கு புரியும், உங்கள் தொண்டர்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும் என்பது எங்களுக்கு புரியும். ஆனால் அவைகளெல்லாம் நீங்கள் மருந்திட்டு ஆற்றிக்கொண்டு மீண்டும் களத்திற்கு வர வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய தொண்டர்கள் உங்கள் ஒருவரையே நம்பியிருக்கிறார்கள், உங்களைத்தான் அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். எனவே அந்த தொண்டர்களுக்காக நீங்கள் மீண்டும் களத்திற்கு நல்ல துணிவோடும் தைரியத்தோடும் அந்த அடித்து சம்பட்டியால் அடித்து அடித்து தீட்டிய கூறிய வாள் போல வந்திட வேண்டும். நமக்குள் இருக்கும் சகோதர உறவில் நமக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளையும் சகோதர சண்டைகளையும் நாம் எப்பொழுது வேண்டாமானாலும் பார்த்து கொள்ளலாம். ஆனால் தமிழக மக்களுக்கும் சரியாக கட்சி நடத்துகின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எதிரியாக இருக்கிற ஒரே திமுகவை இந்த தமிழகத்தை விட்டு விரட்டிட பாதை வேறு வேறாக இருந்தாலும் நோக்கம் ஒன்றாக செயல்பட மீண்டும் நீங்கள் களத்திற்கு வந்திட வேண்டும் என்று எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.